பிரதமர் மோடியின் 10 ஆண்டு கால ஆட்சியில் தமிழகம் வஞ்சிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருச்செந்தூரில் திமுக இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் யாரை கை காட்டுகிறாரோ அவரே பிரதமராக வருவார் என்றும், அப்போதுதான் நமக்கு அனைத்து திட்டங்களும் எளிதாக கிடைக்கும் என்றும் தெரிவித்தார். பிரதமர் மோடி நமக்கு ஒரு பைசா கூட தரவில்லை என்றும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை என்றும் அமைச்சர் உதயநிதி விமர்சித்தார். இந்த பிரச்சாரத்தில் தூத்துக்குடி தொகுதி திமுக வேட்பாளர் கனிமொழி, அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், நகர திமுக செயலாளர் மற்றும் கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர்.
இதே மோடி அவர்களை அவர் பேர் சொல்லி கூப்பிடாதீங்க. நான் ஒரு பேர் சொல்றேன், அந்த பேர் சொல்லி கூப்பிடுங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும் மோடி தமிழ்நாட்டு மக்களை எவ்வளவு ஏமாத்துறாரு, இங்க இருந்து எவ்வளவு தமிழ்நாட்டு நிதி உரிமை எப்படி பறிக்கிறாருன்னு அப்பதான் உங்களுக்கு தெரியும். இது என்னமா இது? இது என்னது? 29 பைசா கரெக்டா? இனிமே மோடியை நீங்க இப்படிதான் கூப்பிடணும். என்ன கூப்பிடுவீங்க? 29 பைசா. இதுல பிரதமர் எப்படி கூப்பிடுவீங்க?